புளிக்குழம்பு தாளிப்பு. எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கங்க. விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன். விளக்கெண்ணெய் சேர்த்தா நல்லது, உடம்புக்கும் நல்லது, குழம்பும் நல்லாயிருக்கும். வெந்தயம், வெந்தயம் பொரிஞ்சதும் வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. வெங்காயம், பூண்டு ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். வெங்காயம் பூண்டு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் தக்காளி. வெண்டைக்காய் தனியாக வதக்கி வைக்க வேண்டாம் புளி குழம்புக்கு, இதிலே போட்டு நம்ம வதக்கிடலாம். சாம்பார் வச்சா தான் தனியாக வதக்கி எடுத்து வச்சு போடணும். புளி குழம்புக்கு இதிலே போட்டு வதக்கிடலாம். வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. புளி கரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள். இதுக்கு தேவையான தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுறேன். தாளித்து கொட்டி எல்லாம் போட்டு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு குழம்பு. தேங்காயை ஊற்றி ஒரு செகண்ட் இறக்க வேண்டியதான். பார்க்கும்போதே குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். அலசி ஊற்றிக்கிங்க. புளி குழம்பு ரெடி.
ஒரு செகண்டு கொதிச்சதும் இறக்கிட வேண்டியதான். ஒரு நிமிஷம் மூடி வைங்க. புளிக்குழம்பு ரெடி. நல்லா சுட சுட சாப்பாடை போட்டு நல்லா பரிமாறுங்க, சூப்பராக இருக்கும்.